நாம் முதலில் குலதெய்வத்தை வேண்டி வழிபட்ட பிறகுதான் மற்ற தெய்வங்களை வழிபட வேண்டும். நம் குடும்பத்தின் குலதெய்வத்தை மறந்துவிட்டு வேறு எந்த தெய்வங்களின் மனதில் வைத்து வணங்கினாலும், அதே போல இஷ்ட தெய்வங்கள் என்று சொல்லி மன உருகி வேண்டினாலும் குலதெய்வத்தின் அருள் இல்லை என்றால் அந்த வழிபாட்டிற்கு எந்த ஒரு பலனும் தராது என்று ஆன்மீக பெரியோர்கள் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் நீங்கள் சொந்த வீடு கட்டுவதற்கு பல தடைகள் வந்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் குலதெய்வத்திற்கு தகுந்த பரிகாரம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட குலதெய்வ பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும், எந்த முறையில் செய்ய வேண்டும் என்பது பற்றி இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இதில் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள் செய்யக்கூடிய குலதெய்வத்தின் பரிகாரமாக ஒரு வெள்ளை நிற துணியை மஞ்சளில் நனைத்து அதை காய வைத்து அது சிறியதாக படிகார்கள் ஒன்றும், அடுத்ததாக ஒரு பித்தளை நாணயம் மற்றும் ஒரு சிறிய பச்சை கற்பூரம், இந்த மூன்று பொருட்களையும் அந்த மஞ்சள் நிற துணியில் ஒன்றாக வைத்து முடிச்சாக கட்டி குலதெய்வத்தின் பாதத்தில் வைத்து குலதெய்வத்திடம் எங்கள் மீது ஏதாவது கோபமோ அல்லது முன்னோர்கள் செய்யாத நேர்த்தி கடனோ ஏதாவது இருந்தால் எங்களை மன்னித்து எங்கள் குடும்பத்திற்கு உங்களுடைய அருள் வேண்டும் என்று சொல்லி வழிபட வேண்டும். குலதெய்வத்திடம் நாங்கள் விரைவில் சொந்த வீடு கட்ட அருள் புரிய வேண்டும் என்று மனதார வேண்டல் வைத்த பிறகு அந்த படிகார முடிச்சை வீட்டு பூஜை அறையில் வைத்து அந்த படிகார முடிச்சுக்கு தகுந்த வழிபாடாக வெள்ளிக்கிழமை அன்று தீபாராதனை காட்டி வழிபட்டால் அதற்கு தகுந்த பலனை கிடைக்கும் என்று ஆன்மீக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது.